பொல்லானுடைய வீர வாரிசாக, குயிலுடைய சகோதரராக, ஒண்டிவரனுடைய மறு உருவமாக இங்கே உங்களை எல்லாம் களத்திலே நின்று போராடி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஆதித்தமிழர் கட்சியினுடைய தலைவர் ஜக்கையன் அவர்களுக்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சார்பாக, கொங்கு நாட்டினுடைய மக்களுடைய சார்பாக இந்த பொன்னாடையை அணிவித்து மரியாதை செய்கின்றேன்.
Kongu nadu தேசிய மக்கள் கட்சியினுடைய மாநில இளைஞர் செயலாளர் அண்ணன் s suryamurthy அவர்களுக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து வீர வாளினை வழங்குவார் என்று சொல்லி அனைவரும் கரவொலி எழுப்பி வாழ்த்துரை வழங்க கேட்டுக்கொள்கிறேன்.
ஆதித்தமிழர் கட்சியினுடைய முப்பெரும் விழா arunthathiyar உள்ளொடுக்கீடு பெற்று 16வது ஆண்டு வெற்றி விழாவாகவும், காலனி என்ற பெயரை அரசு ஆவணங்களிலிருந்து நீக்கிய தமிழக அரசு நன்றி பாராட்டுகின்ற விழாவாகவும், தீரன் சின்னமலையுடைய படையிலே படை தளபதியாக இருந்து சுதந்திரத்துக்காக உயிரை விட்ட, தீரன் சின்னமலைக்காக உயிரை விட்ட மரியாதைக்குரிய பொல்லானவருடைய வீர வணக்க விழாவாக இங்கே கொண்டாடுகின்ற இந்த முப்பெரும் விழாவிலே எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர், எங்களுடைய அரசியல் ஆசான், சட்டமன்றத்திலே அருந்ததியருக்காக 6% இட ஒதுக்கீடு பெற வேண்டும் என்று 23/6/2021 சட்டமன்றத்திலே உங்களுக்காக குரல் கொடுத்த மரியாதைக்குரிய பொதுச் செயலாளருடைய சார்பாக இந்த நேரத்திலே நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் வர முடியாத காரணத்தால் இந்த உங்களுடைய முப்பெரும் விழாவிலே நான் கலந்து கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பை ஜக்கையன் அவர்கள் எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள். மரியாதைக்குரிய arunthathiyar சமுதாயம் இந்த கொங்கு மண்டலத்திலே, தமிழகத்திலே அடுக்கிய மூட்டைகளில் அடிமூட்டையாக இன்னும் பல்வேறு அரசியல் ரீதியாக, கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, இட ஒதுக்கீட்டிலே மிகவும் பின்தங்கி இருக்கின்றார்கள். எடுப்பார் கைப்பிள்ளை போல இன்னும் எந்த ஒரு அங்கீகாரம் பெறாமல் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது என்றால் அதை நீங்கள் ஜக்கையன் மூலம் மிகப்பெரிய அளவிலே வளர்த்து நாம் எதிர்வர சந்ததிகள் இந்த மண்ணிலே உரிமையோடு உறவோடு இருப்பதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் தொடர்ந்து தன்னுடைய இளமையிலே இருந்து பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எத்தனையோ சோதனைகள், பதவி பறிப்புகள், உடல் ரீதியான துன்புறுத்தல்கள், நெஞ்சை பிளந்தாலும் இந்த மக்களுக்காக பணியாற்றுவேன் என்று இன்னைக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், கொங்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி அவர்களே, அவர்களை பற்றி நான் சின்ன நியாயமான யதார்த்தமான உண்மையான கருத்துக்களை கூட விரும்புகின்றேன். அதாவது தமிழக சட்டப்பேரவையிலே விசைத்தறிக்கு 1000 யூனிட் இலவச சலுகை பெற வேண்டும் என்று பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் அவர் கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்து 1000 யூனிட் இலவசமாக விசைத்தறியை கொண்டு வந்த போது அதற்கு பாராட்டு விழா கோவையிலே நடத்த வேண்டும் என்று பொதுச் செயலாளர் திட்டமிட்டு எங்களை எல்லாம் பணி செய்ய சொன்னார்கள். அப்பொழுது மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்கள் பொதுச் செயலாளரிடத்திலே நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஒரு வார்த்தை மட்டும்தான் சொன்னார். அத்தனை வேலைகளையும் மிக சிறப்பாக நடந்தது. அதில் கூட பொதுச் செயலாளர் ஒரு கருத்தை சொன்னார். தமிழக முதலமைச்சரை வரவைத்து ஏதோ கூட்டத்தை அங்கே கூட்டி பாராட்டு விழாவை விட அந்த 1000 யூனிட் பெறக்கூடிய சலுகையை அனுபவிக்கக்கூடிய விசைத்தறியினுடைய உரிமையாளர்கள் மட்டும் அதிலே கலந்து கொண்டால் நல்லா இருக்கும் என்று அவரிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று மின்சாரத்துடைய அதிகாரிகளிடத்திலே யாரெல்லாம் அந்த விசைத்தறியிலே 1000 யூனிட் இலவசத்தை பெறுகின்றார்கள் கணக்கெடுத்து அவர்களுக்கு அந்த அசோசியேஷன் மூலம் அவர்களுக்கு வாகனத்தை அனுப்பி அந்த மாநாட்டு திடலை ஏற்பாடு செய்து, இங்க இருக்கிற மாவட்ட செயலாளருக்கெல்லாம் தெரியும், முதலமைச்சர் கோவைக்கு வந்துட்டாரு, சோமனூர் கருமத்தம்பட்டியில அந்த நன்றி பாராட்டுகின்ற விழா நடக்குது. அமைச்சருடைய உத்தரவு, மாவட்ட செயலாளர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள், முன்னாள் அமைச்சர் இவங்கெல்லாம் வந்து மேடையில முன்னாடி நின்று முதலமைச்சருக்கு பூங்கொத்தை கொடுத்து விட்டு அவங்க எல்லாம் சென்று விட்டார்கள். அங்கே மேடையிலே நம்மளுடைய பொறுப்பு அமைச்சர் மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்கள், கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி அவர்கள், அருகாமையில் இருக்கிற அமைச்சர் முத்துசாமி அவர்கள், சாமிநாதன் அவர்கள், பொதுச்செயலாளர் ஐயா ஈஸ்வரன் அவர்கள், அந்த விசைத்தறி உரிமையாளர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர் மட்டும்தான் மேடையில், எந்த கட்சியினுடைய நிர்வாகிகளும் கிடையாது. அதே மாதிரி அரங்கில இருக்கின்றவர்கள் கட்சிக்காரரோ பொதுமக்களோ வண்டி வச்சு கூட்டி வந்தவங்க இல்ல, முழுமையாக விசைத்தறி பயனாளிகளை மட்டுமே வைத்து நன்றி பாராட்டின ஒரே அமைச்சர் மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்கள். இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள் என்று பல்வேறு விமர்சனங்கள் இருக்கின்றது. கரூர் மாவட்டத்திலே 4 தொகுதிகள், அரவக்குறிச்சி தொகுதியிலே அவர் நின்றால் ஈஸியாக வெற்றி பெற்று அமைச்சராய் இருக்க முடியும். ஆனால் அந்த தொகுதியிலே இன்னொருவரை திராவிட முன்னேற்ற கழகத்திலே நிறுத்திவிட்டு கடுமையான போட்டி இருக்கின்ற கரூர் தொகுதியிலே நின்று வெற்றி வாகை சூடியதனால் அவர் இன்னைக்கு முக்கிய அந்த துறையை கொடுத்திருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு சோதனைகள். இன்னைக்கு நாங்கள் அவரிடத்திலே துறையிலே இருக்கின்ற போது பணிமாறுதலுக்காக நான் செல்வேன். எங்களுடைய மக்கள் கட்சிக்காரருக்காக இந்த இடத்துல இருந்து ஒரு பணிமாறுதல் வேண்டும் என்று அவர் சொல்லக்கூடிய அந்த கோரிக்கை, எந்த இடத்திலிருந்து எந்த இடத்துக்கு பணிமாறுதல் கேட்கின்றீர்கள் என்று கேட்டால், அந்த இடத்துல காலியாக இருக்கின்றதா, இல்ல நீங்க இருந்து வேற ஒரு இடத்துக்கு கேட்கிற அந்த ஒருவர் அந்த இடத்துக்கு மாறி போய்விட்டால் இருக்கிற இடத்திற்கு வேலை செய்வதற்கு ஆள் இருக்கின்றதா? அப்ப இங்க ஆள் வேணும் வேலை செய்யறதுக்கு, அங்க காலி இருக்கணும், இது இருந்தால் நான் செய்து கொடுப்பேன் என்று உண்மையாக உணர்வாக பேசக்கூடிய ஒரு அமைச்சர் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். பல்வேறு விமர்சனங்கள், ஏன் திமுக கூட இருக்கிறோம்? நீங்க எப்படி இன்னைக்கு 3% இடஒதுக்கீடு பெற்று இன்னைக்கு arunthathiyar ஆதிதிராவிடர் ஆணையத்திலே arunthathiyar இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் கோவையை சேர்ந்த ஒருவரை இங்கே உறுப்பினராக கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது மாதிரி பல்வேறு விஷயங்கள் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள், இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் தளபதி அவர்கள் பல்வேறு விஷயங்கள் அருந்ததியருக்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவேதான் நீங்கள் அவரோடு நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்களும் அப்படித்தான். இன்னைக்கு கொங்கு வேளாளர் சமுதாயத்தை பிசியில பண்ணினது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இலவச மின்சாரத்தை கொடுத்தவர் கலைஞர் அவர்கள். கடன் தள்ளுபடியை செய்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். 108 ஆம்புலன்ஸ், கலைஞர் காப்பீட்டு திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்களை அடிப்படை மக்களுக்கு, அரசியல் தெரியாத, வெளி உலகமே தெரியாத, டவுனுக்கு கூட போக முடியாத ஒரு விவசாயிக்கு போய் சேரக்கூடிய திட்டங்களை கொண்டவர் டாக்டர் கலைஞர் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னைக்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் உதயசூரியனில் நின்று ஒரு எம்எல்ஏ போய் என்ன செய்ய முடியும் என்ற கோரிக்கையை பல்வேறு எதிர்க்கட்சிகள் விமர்சனமாக வைத்தார்கள். பொதுச் செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே நின்று உதயசூரியன் நின்று வெட்டு வெட்டு திருச்செங்கோட்டிலே சட்டமன்றத்திலே சென்று கொங்கு மண்டலத்திற்கு எய்ம்ஸ் மருத்துவமனை என்று கோரிக்கை வைத்தார்கள். இன்னைக்கு முந்தைய இருந்த அரசு எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரைக்கு சென்று விட்டது. அங்கேயும் வேணும், இல்லை என்று சொல்லவில்லை. அதை விட பாதிப்பு kongu mandalam என்பதை இந்த நேரத்திலே உண்மையாக உரிமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், kongu mandalam, Erode, Tiruppur, Namakkal, இது மாதிரி கோயம்புத்தூர், கரூர், இது மாதிரி பல பகுதிகளில் தோல் தொழிற்சாலைகள், எக்ஸ்போர்ட் கம்பெனி, சாய ஆலைகள், பல்வேறு இயந்திர சம்பந்தமான ஆலைகள், இந்த கழிவுகளினால் பவானி ஆறு, நொய்யல் ஆறு, காவிரி ஆறு, இப்படி பல ஆறுகளிலே நிலத்தடி நீரிலே ரசாயன கழிவுகள், தோல் விச கழிவுகள் எல்லாம் கலக்கப்பட்டு இன்னைக்கு அந்த மண் மலட்டுத்தன்மை ஆகிவிட்டது. அதே மாதிரி தோல் வியாதி, புற்றுநோய், பெண்கள் ஆண்கள் மலட்டுத்தன்மை, இந்த பகுதியிலே தான் அதிகமாக மலட்டுத்தன்மை நீக்கக்கூடிய மருத்துவமனை உண்டாகி இருக்கின்றது. பல்வேறு மாவட்டங்களிலிருந்து kongu மண்டலத்திலே தான் இன்னைக்கு வந்து பணிபுரக்கூடிய பல்வேறு தொழிற்சாலைகள் இருக்கின்றது. kongu mandalam முன்னேறியதற்கு காரணம் arunthathiyar சமுதாயத்தினுடைய கடுமையான உழைப்பு என்பதை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட சமுதாயம் இன்னைக்கு கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே மிகவும் பதவி உயர்விலே பின்தங்கி கொண்டிருக்கின்றது. அதற்கு உங்களுக்கு kongu nadu மக்கள் தேசிய கட்சி பொதுச்செயலாளருடைய சார்பாக நானும் தீரன் சின்னமுடைய வாரிசுகளும் பொல்லானுடைய வாரிசுகளும் குயிலினுடைய வாரிசுகளும் துணை நின்ற இந்த kongu மண்டலத்திலே தமிழகத்திலே உங்களோடு உங்களுடைய அரசியல் முன்னேற்றத்திற்கு, இட ஒதுக்கீட்டுக்கு, உங்களுடைய முன்னேற்றத்திற்காக உறுதுணையாக இருப்போம் என்று பொதுச்செயலாளருடைய சார்பாக இந்த நேரத்திலே உறுதி கூட கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக நமது தளபதி அவர்களோடு சென்று இன்னைக்கு கடந்த முறை இந்தியாவினுடைய பிரதமரை மரியாதைக்குரிய முதலமைச்சர் சென்று பார்த்துவிட்டு தொலைக்காட்சியிலே பேசுகின்ற போது கூட கோவைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேண்டும் என்று கேட்டார். காரணம், அந்த அளவுக்கு பாதிப்பு இங்கே இருக்கின்றது. இன்னைக்கு ஆண்கள் பெண்கள் பல மலட்டுத்தன்மையால் இன்னைக்கு டெஸ்ட் டியூப் பேபி. இதை விட கொடுமை என்னவென்றால், கருவை எடுத்து நம்மளுடைய சகோதரனுடைய வயிற்றிலே வைத்து வளர்த்தக்கூடிய தன்மை பாதிக்கப்பட்டு அந்த கருவை சுமக்கக்கூடிய அந்த சூழ்நிலை கூட இல்லாமல் வாடகத்தாயை வரவழைத்து நம்மளுடைய வாரிசுகளை வளர்த்த வேண்டிய அவலமான நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதை கருத்திலே கொண்டுதான் எய்ம்ஸ் மருத்துவமனை இங்கே வேணும் என்று பொதுச் செயலாளர் கோரிக்கை வைத்தார். ஏதோ kongu மண்டலத்திலே அரசியல் செய்வதற்காக அல்ல, அந்த நியாயமான கோரிக்கையை ஏற்று இன்னைக்கு டெல்லியிலே பிரதமரை பார்த்தபோது கோவைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேண்டும் என்று சொன்னார்கள். அதே மாதிரி இந்த பகுதியிலே ஆடு கோழிகளை வெறிநாய்கள் ஆங்காங்கே 10 உருப்படி 20 உருப்படி எல்லாம் கடிச்சு சூறையாடி கொண்டிருந்தது. பொதுச் செயலாளர் அவர்கள் தமிழக முதலமைச்சரிடத்திலே சட்டமன்றத்திலே கோரிக்கை வைத்து முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே 4000 ரூபாய் ஆட்டுக்கும் 100 ரூபாய் கோழிக்கும் அறிவித்த போது பொதுச் செயலாளர் உடனடியாக எழுந்து நின்று இது கட்டுப்படியாகாது, ஒரு ஆட்டுக்கு 4000 ரூபாய் கட்டுப்படி ஆகாது, கோழிக்கு 100 ரூபாய் கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லி உடனடியாக சட்டமன்ற வளாகத்தினுடைய அறையிலே சென்று துறையினுடைய அமைச்சர் பெரியகருப்பன் அவர்களும் நம்மளுடைய மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்களும் அங்கே முத்துசாமி அவர்களும் சென்று உடனடியாக திருத்தி ஆட்டுக்கு 6000 ரூபாயும் கோழிக்கு 200 ரூபாயும் உடனடியாக மாற்றம் செய்து அறிவித்தது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த கோரிக்கை நிறைவேறினாலும் அது அடுத்த வாரம் அல்ல அடுத்த மாசம் தான் திருத்தப்படும். ஆனால் அறிவிச்ச அடுத்த ஒரு மணி நேரத்திலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச்செயலாளருடைய கோரிக்கை ஏற்று மாற்றம் செய்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தளபதி என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்ல. ஏதை சொல்ற அப்படின்னா, உதயசூரியனில் நின்று ஈஸ்வரன் போய் என்ன கிழிக்க முடியும்னு கேட்டாங்க. பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு சாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முன்னாள் அமைச்சர் அவர்கள் பெரிய ஆலமரம் போல வளர்ந்துட்டாரு, அவருக்கு மேல எந்த கட்சிக்காரனும் வளர முடியாது அப்படின்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நல்ல முறையிலே திறமையாக இருக்கிறால் ஆலமரை பழத்தை போல வளருவது நியாயம்தான். ஆனால் கலைகள் ஆலமரம் வளரும் போது கலைகள் அழிந்துதான் போகும். ஆனால் இன்னைக்கு அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற எத்தனையோ பேர், அவரோடு நம்பி வந்திருக்கின்ற எத்தனையோ நபர்களை இன்னைக்கு கோவை நாடாளுமன்ற உறுப்பினராக, தருமபுரியினுடைய மாவட்ட செயலாளராக, ஈரோடு மாவட்ட செயலாளராக, கோவை மேயராக, இப்படி பல பேர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆனால் பொய்யான குற்றச்சாட்டு. அதனால் இப்படி அரசியலே பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைப்பது சகசம்தான். அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்மளுடைய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தளபதி அவரோடும் துணை முதல்வரோடும் கரம் கோர்த்து இந்த மக்களுக்காக இரவு பகல் பார்க்காமல் இருகண்ணு மூடாமல் உறவு உயரும் என்று உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில மரியாதைக்குரிய ஜக்கையன் அவர்கள் நமது முன்னாள் அமைச்சருடைய தலைமையில் இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி இருக்கின்றார்கள். உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். உங்களுடைய கோரிக்கையினுடைய போராட்டத்திற்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி தீரன் சின்னமலையுடைய வாரிசுகள், பொல்லானுடைய வாரிசுகளாக, குயிலுடைய வாரிசுகளாக நாங்கள் உங்களோடு கரம் கோர்த்து நின்று போராடுவோம் என்பதை இந்த நேரத்திலே உறுதி கூறுகின்றோம். அது மட்டுமல்ல, ஆதி திராவிடர் நலத்துறை என்பது பட்டியலின மக்களுக்கான ஒரு துறை. ஆனால் நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம், இன்னும் ஒரு சமுதாயத்திற்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வுகள் இருக்கின்றது. தமிழக அரசு உடனடியாக அந்த துறையை அருந்திரு சமுதாயத்திற்கும் சேர்த்த ஒரு துறை என்ற பெயரை மாற்றம் செய்ய வேண்டும் என்ற இந்த நேரத்திலே மாநாட்டின் வாயிலாக கோரிக்கை வைக்கின்றோம். அதே மாதிரி அருந்திரு நல வாரியத்தை அமைக்க வேண்டும். அதே மாதிரி தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு ஒரு புனிதமான பல்வேறு விஷயங்களை உண்மையாக ஒரு உணர்வுபூர்வமாக அனைவரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு உண்மையான தலைவர் என்பதை இந்த நேரத்தில் நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். அதற்கு உதாரணமாக அங்கே எத்தனையோ பேர் அந்த திருநங்கைகளை கேவலமாக பேசிய போது அவர்களுக்கு திருநங்கை என்று பெயரை சூட்டி அவர்களுக்கு ஒரு மரியாதை கொண்டு வந்தவர் முத்தமிழர் கலைஞர் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே மாதிரி ஊனமுற்றவர்களை மாற்றுத்திறனாளி என்று பெயரை வைத்து அவர்களுக்கு பெருமை சேர்த்தவர் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள். அதே மாதிரி தூய்மை பணியாளர், அதாவது வீதி கூட்டம்னு சொல்றவங்கள இன்னைக்கு தூய்மை பணியாளர் என்ற பெயரை வைத்து அவர்களுக்கு ஒரு மரியாதை கொண்டு வந்தவர் டாக்டர் முத்தமிழர் கலைஞர் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே மாதிரி இன்னைக்கு dheeran chinnamalai 250 ஆண்டுகளுக்கு முன்பே சமூக ஒற்றுமை சமூக நீதியை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு போராடக்கூடிய தலைவராக தன்னுடைய சுதந்திர போராட்டத்தினுடைய படையிலே arunthathiyar சமுதாயம், ஆதிதிராவிடர் சமுதாயம், முஸ்லீம் சகோதரர்கள், நாடார் சமுதாயம், வேட்டுவ கவுண்டர்கள், இப்படி அனைத்து சமுதாய படை தளபதிகளை வைத்து சமூக நீதிக்கு ஒரு முன்னேற்பாடாக அங்கே சுதந்திரத்திற்காக பாடுபட்டு அத்தனை படை தளபதிகளோடு வெள்ளையனை எதிர்த்து சுதந்திரத்துக்காக உயிர் நீத்தவர் தான் dheeran chinnamalai. அதே போல வருகின்ற காலத்திலே உங்களுக்காக நாங்கள் என்றென்றும் குரல் கொடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு kongu மண்டலத்தின் ஒரு அரசியல் இயக்கமாக kongu nadu மக்கள் தேசிய கட்சி பொதுச்செயலாளருடைய தலைமையில இயங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய இயக்கம் arunthathiyar சமுதாயத்திற்கு ஜக்கையன் அவருடைய தலைமையில எடுக்கின்ற அத்தனை நிகழ்வுக்கும் உங்களோடு நாங்கள் துணை நிற்போம், போராட்ட களத்திலேயும் வருவோம், சிறை செல்வதற்கும் தயாராக இருக்கின்றோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.